வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசின் ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான கால அவகாசம் ஜூன் 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் தங்கள் ரேஷன் கார்டின் eKYC செயல்முறையை ஜூன் 30க்குள் முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஜூன் 30க்குள் முடிக்கிறதுக்காக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னால் மே 31 வரைக்கும் தான் டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ஜூன் 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பயனாளிகள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் இந்த பணியை செய்யவில்லை என்றால் அவர்களின் பெயர் ரேஷன் கார்டிலிருந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் விநியோக முறையை சிறப்பாகவும் வெளிப்படையாகவும் மாற்ற மத்திய அரசு முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் தங்கள் ரேஷன் கார்டின் eKYC செயல்முறையை ஜூன் 30, 2025க்குள் முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். பயனாளிகள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் இந்த பணியை செய்யவில்லை என்றால் அவர்களின் பெயர் ரேஷன் கார்டிலிருந்து நீக்கப்படலாம். இது தவிர அவர்கள் இலவச மற்றும் மலிவான ரேஷன் பெறுவதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து அவங்க சொல்ல வர தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ரேஷன் அட்டையில் உங்களோட குடும்பத்தில் உள்ள அனைத்து நபருடைய eKYCயை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா உங்கள் Ration card நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் eKYC செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே வந்து பண்ணிடுங்க. உண்மையில் சொல்லப்போனால் ரேஷன் விநியோக முறையை மேலும் வலுப்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனெனில் சிலர் தவறான வழியில் ரேஷன் அட்டையை பயன்படுத்தி போலி அட்டைதாரர்களுக்கு ரேஷன் வாங்குறாங்களாம். ஸோ அதனால் வந்து தகுதியற்றவர்களாக இருந்துமே ரேஷன் பொருட்கள் பெற்றதாக பல வழக்குகள் வந்து வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. ஸோ பயனாளிகள் இறந்த பிறகும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவரது பெயரை வந்து குடும்ப அட்டையிலேருந்து நீக்கம் செய்யாமல் வச்சுருக்காங்களாம். ஸோ அதுவும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த மோசடிகள் அனைத்துமே நிறுத்துறதுக்காக தான் நம்ம அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா eKYC முறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செயல்முறை பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு மூலயமா தான் வந்து செய்யப்படுது. ஸோ இதில் Ration கார்டு வைத்திருப்பவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் அடையாளமும் சரிபார்க்கப்படுது. ரேஷனில் பலரின் சரியான மற்றும் ஏழை மக்களுக்கு மட்டுமே சென்றடைவதை இந்த eKYC உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் இதன் கடைசி தேதியை மார்ச் 31, 2025 அப்படின்னு நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனால் பல தொழில்நுட்ப சிக்கல் மற்றும் தகவல் பற்றாக்குறையை எதிர்கொண்டிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போது இது ஜூன் 30, 2025 வரைக்கும் வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு பல சர்வர் பிரச்சனையினால தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு இந்த மாதம் 30 வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் குடும்ப நபர்கள் யாருக்காவது இகேஒய்சி இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் இகேஒய்சியில் செய்யக்கூடியது இதுதான். என்னென்னா, இந்த செயல்முறையை நீங்கள் ஆஃப்லைன்லேயும் செஞ்சுக்கலாம், ஆன்லைன்லேயும் செஞ்சுக்கலாம். நீங்கள் ஆஃப்லைன் செயல்முறைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய ரேஷன் கடைக்கு, அப்படி இல்லைன்னா பொது சேவை மையத்திற்கு நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு உங்கள் Ration Card மற்றும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டைகளை உங்களுடன் எடுத்து செல்ல வேண்டும். உங்கள் பயோமெட்ரிக் சரிபார்க்கப்படும். அதாவது கட்டை விரல் ரேகை அல்லது முக ஸ்கேனிங் போன்றவை தான் அந்த பயோமெட்ரிக், ஓகேவா? அதை சரி பார்த்துட்டு ரேஷன் கடையில் இருக்கும் POS இயந்திரம் மூலமாக வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டானது ஆதார் கார்டோட இணைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் செயல்முறைக்கு பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் வந்து மேரா ரேஷன் அல்லனா ஆதார் ஃபேஸ் RD அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயன்பாடுகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இது கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் மூலயமா இந்த பயன்பாடுகளை பதிவிறக்கம் செஞ்சுட்டு உங்களுடைய ஆதார் என்ன அதுக்குள்ளே கொடுத்துட்டு அது மூலயமா உங்களுக்கு OTP கொடுப்பாங்க. ஸோ அந்த OTPயை நீங்கள் சரிபார்ப்பு முடிக்கணும். முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முக ஸ்கேனிற்கான கேமராவை இயக்கி செயல்முறையை முடிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு வே இருக்குது, ஒன்று ஆஃப்லைன், ஒன்று ஆன்லைன். நான் ரொம்ப கிளியராக சொல்லிட்டேன். நீங்கள் ஆஃப்லைனில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்க கூட பொது சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் ஆஃப்லைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த ஆதார் RDPS அப்படின்னா மேரா ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு OTP வரும். அந்த OTP நீங்கள் மறுபடியும் அதுக்குள்ளார இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஃபோட்டோக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து இது வந்து ஓகே ஆகிடும். சப்போஸ் நீங்கள் இந்த KYC இல்லாமல் நீங்கள் வந்து இழப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னா வந்து என்னென்ன இலக்கத்தோடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயனாளிகள் வந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே இந்த eKYC செய்யலைன்னா அவங்க சிக்கல்களை சந்திக்க நேரிடும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற சூழ்நிலையில் பயனாளிகளின் Ration Card ரத்து செய்யப்படலாம், அப்படி இல்லைனா செயலிழக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயனாளி இலவச ரேஷன் பெறுவது மற்றும் மலிவான ரேஷன் பெறுவதையும் வந்து நிறுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர KYC செய்யாதவர்களின் பெயர்கள் பயனாளிகள் பட்டியலிருந்து நீக்கப்படலாம். அது அரசாங்க திட்டங்களின் நன்மைகளை பெறுவதை கடினமாக்கும் சொல்லியிருக்காங்க. Ration Card ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் தொடக்க உணவுத்துறையிடம் நீங்கள் மறுபடியும் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டில் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து நபருடைய ஆதார் கார்டை நீங்கள் இணைக்கலை அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இவங்க கொடுத்த இந்த கால அவகாசத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய ஆதாரையும் இணைச்சிடுங்க. அதே போல் பெயர் நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னா பயனாளிகள் தனது உள்ளூர் உணவு விநியோக அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அல்லனா ரேஷன் கடைக்கு போயிட்டு அதற்கான காரணத்தை கண்டறியணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடியிருப்பு சான்றிதழ் மற்றும் ரேஷன் கார்டுடைய நகல் அப்படின்னு இந்த மூணையும் எடுத்துகிட்டு போயிட்டு தேவையான ஆவணங்களோட மீண்டும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணுமா. சில சந்தர்ப்பங்களில் மொபைல் எண் புதுப்பிக்கப்பட்டாலோ அப்படி இல்லைன்னா தவறான தகவலாகவோ பெயர் வந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்த பிறகு உங்கள் பெயரை மீண்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபரை மட்டும் நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் கார்டில் ஆதார் லிங்க் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க பெயர் வந்து நீக்கம் செய்யப்படலாம். ஒருவேளை அப்படி நீக்கம் செய்யப்பட்டால் இதை மாதிரியான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது போன்ற இன்னல்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணி வைங்க. அப்படி லிங்க் பண்ணி வச்சிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியே வரலாம். அதுக்கான கால அவகாசம் ஜூன் 30 வரைக்கும் தான் இருக்குது. ஓகேவா? மேலும் இது போன்ற தகவல் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. Okay, thank you, bye bye.